ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இறைவன் என்னுடைய பிரச்சனையை தீர்ப்பாரா? நான் கேட்டது ஏன் எதுவும் எனக்கு நடக்கவில்லை எனது வாழ்வில் என்று பலருடைய யதார்த்தமான சிந்தனையாக இருக்கின்றது தானே எல்லாமே. இனியும் அப்படித்தான் என்று நம்பிக்கொண்டிருக்காதே, எல்லாம் மாறும். நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடக்க இருக்கின்றது. உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்கப் போகிறேன். நீ கேட்டது எல்லாமே என் செவிகளில் விழுந்து விட்டது. அதற்கான பலனோடும் வட்டியோடும் உன்னை தேடி விரைவில் வருவேன். முதலில் எதற்கும் அடிப்படையான தன்மை என்ன என்பதை உணர்ந்து நீ பயணிக்க வேண்டும். எத்தனையோ கேள்விகள் நமக்குள்ளே இருக்க, இப்போது இந்த பிரச்சனை குறித்த கேள்வி எழும் சூழலை கொஞ்சம் ஆழ்ந்து பார். இப்போது இந்த கணம் யாதொரு பிரச்சனையும் உங்களை அணுகி அலைகழிக்கவில்லை என்று நிதர்சனமான அடிப்படையாக அடித்தளமாக கொண்டே எனது பிரச்சனையை இறைவன் தீர்ப்பானா என்று எண்ணத்தால் நீங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். இதுதானே உண்மை. அப்போது இந்த கணம் உங்களுக்கு யாதொரு பிரச்சனையும் இல்லாததே அப்படி வைத்திருக்கும்படிதானே நான் உன்னை வைத்திருக்கிறேன். நீங்கள் இறைவனை கேட்கவே இல்லை என்பதும் மெய்தானே. நீங்கள் கேட்டால்தான் உன்னுடைய பிரச்சனையை நான் தீர்ப்பேனா? நீங்கள் கேட்காத உங்களுக்கு இந்த கணம் எல்லாம் ஒத்துழைத்து உங்கள் இஷ்டம் போல என்ன என்ன வேண்டுமோ அதையெல்லாம் உனக்கு தந்து கொண்டுதானே இருக்கிறேன். எந்த தடையை கூட கொடுக்காதபடி உங்களை வைக்க இறைவன் எதையெல்லாம் தடுத்து கொண்டிருக்கிறேன் என்பது தெரியுமா? சிலவற்றை மறைத்து வைத்திருக்கின்றேன், சிலவற்றை கொடுத்திருக்கின்றேன். உடலளவில் கூட பூரண ஒத்துழைப்பை உனக்கு வழங்கியிருக்கின்றேன். பிரச்சனை இல்லாத, மிக பெரிய பிரச்சனை இல்லாத சின்ன சின்ன சறுக்கல்களை மட்டுமே உனக்கு தந்திருக்கின்றேன். நீங்கள் இந்த கணம் எந்த பிரச்சனையும் இல்லாது இருக்க என்ன எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்று கொஞ்சம் ஆழ்ந்து சிந்தித்துப்பார். அப்போது பிரச்சனையோடு வைத்திருப்பதை விட பிரச்சனை இல்லாமல் வைத்திருப்பதுதானே மிக கடினமான வேலை என்று உங்களுக்கு புரியும். அந்த கடினமான வேலையை கூட நீங்கள் கேட்காத போதும் உங்களுக்காக செய்து கொண்டிருப்பவர் யார் என்று நினைக்கிற? நான் தானே. அதற்காக எத்தனையோ எத்தனையோ பிரச்சனைகளையெல்லாம் நான் சந்தித்திருக்கிறேன். அதையெல்லாம் நான் உன்னிடம் சொல்ல முடியாது. உள் நின்று அதை ஆண்டு அடக்கி அருள்வதின் செயல்பாடுதான் மிகவுமே பெருசு. இப்போது உங்களுக்கு இந்த பிரச்சனை இல்லாத சூழ்நிலை அமைந்ததற்கு நீ கடவுளுக்கு நன்றி சொல். இப்போது இறைவன் உங்களுக்கு நீங்கள் வேண்டாததையெல்லாம் உங்களுக்கு அருளச் செய்து நிதர்சனமாக சந்தோஷமான வாழ்க்கையை தானே உனக்கு அனுபவித்திருக்கின்றேன். இறைவன் உனக்கு தந்திருக்கின்றேன். இந்த நிலையை நாம் முதலில் உணர்ந்து பூரணமாக அனுபவிக்கின்றோமா, பயன்படுத்துகின்றோமா? அப்படி பயன்படுத்தினாலும் கூட அது எப்படி இப்படி பிரச்சனை வந்தது, அது உங்களை அப்படி பாதித்தது, எதனால் இப்படி பாதித்தது என்று பிரச்சனையை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிறாயே. நான் கொடுத்ததில் உள்ள சந்தோஷத்தை நீ அனுபவிக்க மறந்துவிட்டாயே. பிரச்சனையை பற்றி மட்டும்தான் உன்னுடைய வாழ்க்கை பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நான் கொடுத்த சந்தோஷம் அதில் மறந்து போய்விட்டது.
அதனால் நான் கொடுத்த சந்தோஷத்தை அனுபவிக்காமல் பிரச்சனையிலேயே நீ வாழ்ந்து தவித்துக் கொண்டிருக்கின்றாய். கொஞ்சம் திரும்பிப்பார், பின்னால் இருக்கும் பக்கத்தையும் தார். உன்னுடைய பிரச்சனைக்கெல்லாம் முழு முதற் காரணமே நீ மட்டும்தான். என்ன அப்பா இப்படி சொல்கிறாரே என்று யோசிக்காதே. சந்தோஷத்தை நான் உனக்கு கொடுத்ததை வைத்து நீ சந்தோஷப்படாமல் இல்லாத பிரச்சனையை கண்டு பூதகரமாக பெரிசாக்கி அதை ஆழ்ந்து ஆராய்ந்து அதிலுள்ள நிம்மதியை எப்படி தொலைக்க வேண்டும் என்று நீ ஆராய்ந்து கொண்டிருக்கிறாய். இப்போது பிரச்சனை இல்லாதது, நான் கேட்காததையும் எனக்கு கொடுத்தது என இறைவன் என்னை வைத்திருக்கும் போது அதையும் எப்படியும் நிச்சயம் மாற்றுவான் என்ற உண்மையை உணர்ந்து உங்களை என்னிடம் நீ சமர்ப்பித்துவிடு. அப்படியே பிரச்சனை உங்களை அணுகினாலும் அது உங்களை பாதிக்காதவாறு நான் பார்த்து கொள்கிறேன். அது உங்களுக்கு ஒரு தெளிவையே தரும் என்பதும் நிதர்சனமான உண்மையை நான் உனக்கு புரிய வைக்கின்றேன். இதுவரையில் எப்படி வாழக்கூடாது என்று வாழ்ந்து பார்த்து திருத்திக் கொண்டுதானே இருக்கின்றோம். அப்புறம் என்ன? நம் வாழ்வின் பெரும்பகுதி யாதொரு பிரச்சனையும் இல்லாததுதான் இறைவன் வைத்திருக்கிறான் என்பதை மறக்காதே. முழுமையான உண்மையாக இறைவன் உனக்கு எப்பொழுதும் சந்தோஷத்தை மட்டும்தான் தருவான். அதை நீ நம்பு. எல்லாவற்றிலும் ஒரு உண்மை மறைத்தே வைத்திருப்பான். அந்த மறைமுகத்திலும் ஒரு பொய்யை உன் மறைத்து வைத்துவிட்டு ஒரு மெய்யை வெளிப்படையாக கூட காட்டியிருப்பார். அதை ஏற்றுப்பார். அதற்கான தருணத்தை நாம் எதற்கு எப்படி பயன்படுத்தி கொள்கின்றோமோ அப்படியே நம் வாழ்க்கையும் நமக்கு பிரதிபலிக்கின்றது என்பது உண்மை. உங்கள் பிரச்சனை இல்லாததாக உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றி வைத்துக்கொள். நீங்கள் கேட்காததை அருளிய எனக்கு நீ கேட்பதை கூட எனக்கு கொடுக்க தெரியும். எவ்வளவு நேரமாக போகிறது? அதனால் உன் வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கையாக வாழ வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டால் நான் சொல்வது போலவே செய். உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனையை பற்றியே சிந்திக்காமல் நன்மையாக இருக்கும் பல நன்மைகளை பற்றி சிந்தித்துப்பார். சந்தோஷம் தரும் செய்திகளை எல்லாம் கேட்டுக்கொண்டே இருப்பாய். நான் சொல்வதை செய்தால் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் பல வண்ண வண்ண பூக்கள் எல்லாம் மலர்ந்து உன் வாழ்க்கை அழகிய பூந்தோட்டமாக மாறும். இறைவன் புராண புத்தகங்களில் மட்டும் தெரிந்து கொள்ளக்கூடியவன் அல்ல. அவன் நம் வாழ்வின் ஒவ்வொரு நொடி பொழுதிலும் அனுபவிக்கக்கூடியவனாக இருக்கின்றார். இந்த பதிவானது உனக்கு மட்டுமே, உனக்காக மட்டுமே நான் சொல்லி இருப்பேன். பல சூட்சுமங்களை மறைத்து சில சூட்சமங்களை வெளிப்புறமாக சொல்லியும் இது உனக்காக சொல்லியது. நீ இதை எந்த விதத்தில் எடுத்துக்கொள்கின்றாயோ அந்த விதத்தில் உனக்கு பலன் அளிக்கும். நீ எப்படி எடுத்துக்கொண்டாலும் பரவாயில்லை, நான் சொல்வதை சொல்லிவிட்டேன். பிறகு உன்னுடைய பொறுப்பு. நீதான் உன்னுடைய வாழ்க்கையை அழகாக மாற்றிக்கொள்ள வேண்டும். நல்லது நடக்க நான் எப்பொழுதும் உனக்கு துணையாக இருப்பேன். அது மட்டுமே உண்மை. நிச்சயம் உன் வாழ்வில் பல நன்மைகள் நடந்து கொண்டிருக்க நான் உனக்கு ஆசி வழங்குகிறேன். நல்லது நடக்கும்.